விவசாயிகளுக்கு வணக்கம். Puthiyavivasayam யூடியூப் சேனல்ல இருந்து உங்கள் கலைவாணன் அக்ரி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்க தென்னை மரங்கள்ல அதிகமான மட்டை சடிச்சல் பிரச்சனை இருக்கா, குலை முறிஞ்சு விழுகிற பிரச்சனை இருக்கா, வெள்ளை ஈ இல்லை சொரிக்காயோட பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வகையில தீர்வா அமையக்கூடிய கால்சியம் சத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கால்சியம் சத்தை எப்படியெல்லாம் கொடுக்கலாம், என்ன பண்ணலாம், என்னென்ன ஃபார்முலேஷன்ல இருக்குங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கால்சியம் சத்து என்னெல்லாம் வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய சோடியம் அயனிகளை பிரித்து மண்ணை வந்துட்டு லகுவாக்குது. அடுத்து வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா செல் சுவர்களை நல்லா வலுவாக்கி வெள்ளை ஈ தாக்குதலை ப்ளஸ் சொரிக்காயோட தாக்குதலையும் குறைக்குது. வேர் வளர்ச்சியை நல்லபடியாக பண்ணி கொடுக்குது. இலைகள்ல இருக்கக்கூடிய நீராவி போக்கு, இலைகள்ல மேல நடக்கக்கூடிய நீராவி போக்கை கட்டுப்படுத்தி ஒரு மிதமான அளவுக்கு நீராவி போக்கை வெளியேற்றி கொடுக்குது. கேட்டையான் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய, அதாவது அயனிகள் பரிமாற்றம் அப்படிங்கிற இதுல வந்துட்டு நல்ல முக்கியமான ரோல் பண்ணுது. அந்த அயனிகள் பரிமாற்றம் ஆச்சுன்னா தான் நமக்கு சத்துக்களானது பயிருக்கு நல்லாவே போய் சேரும். காய் சைஸு மற்றும் அதோட வெயிட்டோட இன்க்ரீஸ் பண்றதுக்கு கால்சியம் ஒரு ரொம்ப முக்கியமான காரணம். இந்த கால்சியம் பொறுத்தளவுக்கு இதுக்கு ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, நார்மலா எல்லா சத்துமே வந்துட்டு புளோயம் வழியா தான் டிராவல் ஆகும். கால்சியமும் போரானு வந்துட்டு சைலம் வழியா தான் டிராவல் ஆகும். அதனால வந்துட்டு இது வந்துட்டு ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்த சத்து. இதுல வந்துட்டு இந்த கால்சியம் சத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா 6.5ல இருந்து 7.5 இந்த நிலைமையில இருக்கக்கூடிய கார அமிலத்தன்மையில இருக்கக்கூடிய பிஹெச் லெவல்னு சொல்லுவோம். அந்த இடத்துலதான் வந்துட்டு இந்த கால்சியமானது நல்லாவே வேலை செய்யும். சப்போஸ் 6.5க்கு கம்மியா இருந்தாலும் 7.5க்கு அதிகமா இருந்தாலும் இந்த கால்சியம் வந்துட்டு வேலை செய்யறது வந்துட்டு கொஞ்சம் தடைபடும். ஒட்டுமொத்தமா கால்சியம் வந்துட்டு நம்மளோட தென்னை மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மரமா இருந்துட்டா ரா கால்சியம்னு சொல்லக்கூடியது வந்துட்டு 400 கிராம் தேவைப்படும். இதே இளநீர் ரகமா இருந்துட்டா 600 கிராம் தேவைப்படும். இந்த கால்சியம் பொறுத்தளவுக்கு என்னென்ன வடிவத்துல இருக்குங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுல வந்துட்டு இயற்கையில கிடைக்கக்கூடிய வடிவம்னு பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது போன் மீல் தான். அதுக்கு அடுத்த வடிவம்னு பொறுத்தளவுக்கு ஜிப்சம். ஜிப்சத்துல பொறுத்தளவுக்கு கால்சியம் சல்ஃபேட் ஃபார்ம்ல இருக்கு. இதுல கால்சியம் சத்து வந்துட்டு பயிருக்கு வந்துட்டு ரொம்ப குறைவான அளவுல தான் பயிருக்கு அதானது போய் சேருது. ஒரு 15% கம்மியான அளவு தான் பயிருக்கானது போய் சேருது. இது வந்துட்டு இதுல ஒரு விஷயம் என்னன்னா, 1 கிலோ ஜிப்சம் கரையிறதுக்கு கிட்டத்தட்ட 400 லிட்டர் தண்ணியானது தேவைப்படுது. அதுக்கு அடுத்த வடிவம் பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது சிஎம்எஸ், இது சிஎம்எஸ் கூட பொட்டாஸ் கலந்த வடிவத்துல நம்ம நார்மலா பயன்படுத்திட்டு இருக்கோம். இதுவுமே வந்துட்டு கால்சியம் சல்ஃபேட் வடிவம் தான்.
இதை கொடுக்கும் போதுமே கூட இந்த கால்சியம் பர்சன்டேஜ் ஆகிறது வந்துட்டு போகிறது வந்துட்டு ரொம்பவே கம்மி, டிரான்ஸ்பரண்ட் ஆகிறது கம்மி. இது எதனாலன்னு பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா சைலம் வழியாக போகிறதுனால கால்சியம் ரொம்ப பியூரஸ்ட் ஃபார்மில் வேணும்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம். அது வந்துட்டு இதில் வந்துட்டு சைலம் வழியாக போகிறதுனால ரொம்ப கம்மியாக தான் போகுது. அதுக்கு அடுத்து வந்துட்டு இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஃபார்ம் தான். இந்த ஃபார்ம் தான் பயிருக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய ஃபார்ம். அதுதான் கால்சியம் நைட்ரேட் ஃபார்ம். இந்த கால்சியம் நைட்ரேட் ஃபார்ம்ல கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, எஸ்பெஷலி நம்ம இந்த நைட்ரோபோர் சொல்றோம். நைட்ரோபோர் பொறுத்தளவுக்கு கால்சியம் நைட்ரஜன் போரானும் கலந்த மிக்ஸ் ஆனது. இது வந்துட்டு எஸ்பெஷலி சாயில்ல அப்ளை பண்றதுக்காகவே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்துட்டு மேல ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும், வேக்ஸ் கோட்டிங். இது மண்ணில் போடும்போது கொஞ்சம் ஸ்லோ ரிலீசிங்காகவும் இருக்கும், ஸ்பீடாகவும் அப்டேக் பண்ணிக்கும். இதுல மண்ணில் போடும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 90% நம்ம கால்சியம் ஆனது பயிருக்கு கிடைச்சிக்கும். கால்சியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கிறனால நமக்கு மண்ணையும் பெரிதளவில் எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது. இதை வந்துட்டு நம்ம எப்படி கொடுக்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா, தென்னை மரத்துக்கு நாட்டு மரமாக இருந்துட்டா வருஷத்துக்கு 3 டைம், அதாவது 250 கிராம் வச்சு வருஷத்துக்கு 3 டைம் கொடுக்கணும். இதுவே இளநீர் மரமாக இருந்துட்டா வருஷத்துக்கு 4 டைம் கொடுக்கணும். இந்த நைட்ரோபோரானது தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது மண்ணில் வந்துட்டு மண்ணோட இறுக்கத்தை வந்துட்டு குறைக்க முடியும். வெள்ளை ஈ தாக்குதல் மற்றும் சொரிக்காயோட தாக்குதல்ல இருந்து நம்ம கொஞ்சம் தற்காத்துக்க முடியும். வேரோட வளர்ச்சியை வந்துட்டு நல்லாவே வலுப்படுத்த முடியும். நீராவி போக்கு, அதாவது இலையிலிருந்து நீராவி போறதை வந்துட்டு கொஞ்சம் தடுக்க முடியும். மணிச்சத்து வந்துட்டு நல்லா சத்துக்களை வந்துட்டு நல்லாவே எடுத்து கொடுக்கும். கேட்டையான் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடியதை வந்துட்டு நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் வந்துட்டு பொறுத்தளவுக்கு காயோட முக்கியமாக காயோட சைஸையும் பருப்போட திக்னஸையும் வந்துட்டு நல்லதாகவே அதிகப்படுத்தி கொடுக்கும். இது அந்த தகவல் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னா Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுற நம் நண்பர்கள் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்துட்டு சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்.